வணக்கம். மக்கள் பக்கம் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜி. அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகேயுள்ள கருப்பிலாக்கட்டளை கிராமத்தில் தீமிதி திருவிழா. இவ்விழா இருபத்தி ஏழு ஐந்து இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் நடைபெற்றது. இவ்விழாவில் பக்தர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். மக்கள் கூட்டம் அலைமோதியது. வண்ண விளக்குகளால் திருவிழா கோயில் அலங்காரம், திருவிழா கடைகள், பிரசாத கடை என கிராமமே களை கட்டியது. திருவிழாவை காண வந்தவர்களுக்கு பல இடங்களில் அன்னதானமும் நடைபெற்றது. முன்பதாக ஆறு நாட்கள் ஒவ்வொரு நாட்டாமைகள் மண்டபப்பிடி நடைபெற்றது. தினந்தோறும் தெய்வங்கள் வீதியுலா மற்றும் திரௌபதி அம்மனுக்கு பாரத நிகழ்வும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி இன்று நடந்தேறியது. உடன் வானவேடிக்கையும் நடைபெற்றது. விழா பதிமூன்று ஆண்டிற்கு பின் ஏற்பாடுகள் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர் அவ்வூர் மக்கள். மேலும் ஆண்டிற்கு ஒரு முறை இந்த திருவிழாவை நடத்தவும் கேட்டுக்கொண்டனர். மேலும் விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றதாகவும் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இளைஞர்களின் ஒத்துழைப்பு மிகவும் அற்புதமாக இருந்ததாகவும் தெரிவித்தனர். மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் விழா பற்றிய கருத்துக்களை மக்கள் சந்திப்பில் கேட்டது. அதில் சிலர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். அதன் காணொளி பின்வருகிறது. சிறப்பாக நிகழ்வு முடிந்ததும் அங்கிருந்து புறப்பட்டோம். செய்திகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர் மாவட்டம் கருப்பிலாக்கட்டளை கிராமத்தில் தீமிதி திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அங்கே தான் இருக்கோம். இந்த திருவிழாவை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம மக்கள் பக்கம் சேனல் சார்பாக கேட்க போகிறோம்.
வணக்கம், என் பேர் என் பேர் விஜயகாந்த்.
வணக்கம்.
ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு நம்ம ஊரில் திருவிழா நடக்கிறதுனால ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் வந்து அனைத்து மக்களும் நிறையா இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் ஒரு இளைஞர்கள் அதிகமாக வந்து இந்த தீமிதி திருவிழா வந்து பதிமூணு வருஷங்கிறத பத்து வருஷத்தில் அடிக்கடி கண்டினியூ பண்ணுற மாதிரி கொள்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். மேற்கொண்டு தீமிதி போன வாரம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சாமியோட அருளால் போன வாரம் மழை வந்துருச்சு, ஆனால் கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் இந்த வாரம் வந்து இப்போ பக்காவாக பண்ணியிருக்கோம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப சிறப்பாக நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் பசங்களோட நல்லா என்ஜாய் பண்ணோம். பழைய ஃப்ரெண்டு, கூட படித்த friend, college friend, school friend எல்லாத்தையும் இப்போ தான் பார்க்க முடிஞ்சுது. மற்ற டைம்லலாம் பார்க்க முடியாது. நிறைய அவங்க என்ன மாதிரி எல்லா பொண்ணுங்களும் வேறு வேறு ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களெல்லாம் ஒன்றா பார்க்க முடியுற ஒரு சூழ்நிலை வந்து இந்த தீமிதியால் தான் நடந்துச்சு. இது மாதிரி ஃபங்க்ஷனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும்.
ரொம்ப சிறப்பு.
எங்களுக்குள்ள உள்ள மனசில் உள்ள கவலையெல்லாம் தீர்க்கிற அளவுக்கு இது நடந்துட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த தீமிதி திருவிழா வந்து நடைபெறுது. ஊரோட கிராம மக்களும் நாட்டாமைகள், பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அக்கம் பக்கத்து ஊர்லேருந்து நிறையா பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்
இன்னும் கூட்டங்களும் வந்துக்கிட்டே இருக்குது. சாமி இந்த வந்து வந்துக்கிட்டு இருக்குது.
இந்த மண்ணில் பிறந்தவன் தஞ்சையில் இருக்கிறேன்.
தஞ்சையில் இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேட்ரிங் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கேட்ட
போன வாரம் நடக்கக்கூடிய தீமிதி திருவிழா இந்த வாரம் மாற்றி ஒரு பக்கம் ஒரு வாரம் மாற்றி பண்ணியிருக்காங்க.
ம்
வருணை பகவான் மழையும் அந்த அளவுக்கு ஒத்துழைச்சி வருண பகவானே கூட இருந்து இந்த தீமிதி திருவிழா சிறப்பாக நடக்கிறதுக்கு தெய்வம் அருள் காட்டிருக்கு. அடுத்தடுத்து வர ஜெனரேஷன் எல்லாருக்கும் வந்து தெய்வத்தினுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கும் இந்த தே திருவிழா தீமிதி திருவிழா சிறப்பாக நடக்கிறதுக்கு இந்த மண்ணில் இன்னும் மேலும் மேலும் கோடிக்கணக்கான மக்களுக்கு தெய்வத்தினுடைய அருள் போய் கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய உண்மையான தெய்வத்தினுடைய அருள். தெய்வத்தினுடைய அருள்னால ஒரு மியூசிக்கை அந்த தெய்வத்துக்கு முன்னாடி தான் கற்றுக்கிட்டேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முதல் தேசிய விருது தே சுசிலா அம்மா, பி சுசிலா அம்மா அவங்கள்ட்ட நான் விருது ஒரு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேங்க ஐயா.
சிறப்புங்க, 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 ரொம்ப நன்றிங்க.
அது இந்த தெய்வத்துக்கு தான் அந்த பெருமைங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
இப்போ நீங்கள் தீ மிதிச்சிருக்கீங்க, இந்த ஃபீல் எப்படி உணர்றீங்க?
நான் மொதல் டைம் தான் மிதிச்சிட்ருக்கேன்.
ம்
மொதல் டைம் மிதிக்கிறேன், நல்லா இருந்தது. ஒத்துழைப்பு கொடுத்த கிராம நாட்டாமைகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்கள் பேர்?
அருள் என் பேர், லோக்கல் தான்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க? இந்த ஊர் தானே?
நல்லா சீர் சிறப்பாக பண்ணி பண்ணி கொடுத்தாங்க.
இளைஞர்களுக்கு, அதான் உங்கள் ஊர் இளைஞர்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஒத்துழைப்பு இளைஞர்கள் சூப்பராக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம் ம் இந்த நேரத்தில் வந்து இந்த திருவிழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மின் வாரியமாக இருக்கட்டும், காவல்துறை சார்ந்த நண்பர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் நம்ம ஒரு நன்றியை சொல்லிடலாம்.
மனமார நன்றி அவங்களுக்கு எல்லாத்துக்கும். வளரும் சந்ததிகள் அவர்கள்லாம்
அந்த இதில் மக்கள் பக்கம் சார்பாகவும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக நன்றியை தெரிவிச்சே ஆகணும். ஊர் ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னா காவல்துறை ரெண்டு மடங்காக சேர்த்து பண்ணிட்டாங்க.
ம்
கரண்ட்டும் மின்சாரத்துறையும் பாராட்டுறோம். ஊர் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தது.
சரிங்க. உங்கள் ஊரில் எனக்கு ஒரு பிரச்சனை கேள்விப்பட்டேன், தண்ணீரே வரல, ரெண்டு ஒரு வாரமாக தண்ணீர் வரல சொல்கிறாங்க.
வருஷம் வருஷம் பண்ண அது இருக்குதான் இருக்குதான் இருக்குது இருக்குது இருக்குது
இப்போ அதை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு ரிக்வஸ்ட் இருந்தால் அந்த வீடியோ மூலமாக சொல்லுங்கள்.
இருக்குது. ஊரில் தண்ணி பஞ்சம் இருக்குது. எங்களுக்கும் வண்ணத்துக்கும் நிறையாவே இருக்குது.
ம்
மீதி எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் ஊருக்கு ரெண்டு ஊருக்குமே தண்ணி பஞ்சம் நிறையாவே இருக்குது.
ம்
ஏதோ உங்கள் மூலியமாக தெரிவித்து கலெக்டர்லேருந்து உங்கள் மூலியம் வீடியோ பரவாயில்ல போட்டுச்சுன்னா எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க. இவ்வளோ பேர் இருக்கோம். தண்ணியெல்லாம் ஊர் சுத்தமாக வரவே இல்லை. வீட்டுக்கு வீடு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தான் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கோம்.
விரைவில் விரைவில் வந்து உங்கள் ஊருக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கு நம்ம வீடியோ ஏதாவது கண்டிப்பாக ஒரு படியை அமைக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி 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 நன்றி.
சந்தோஷம் உங்கள் சந்தோஷத்தில்.